நல்ல பார்லர்லாம் எல்லாம் இருக்கு எல்லாம் இருக்கு என்ன ஐஸ்வர்யா இப்படி கேட்டுட்ட எங்க மதுரைய பத்தி நீ என்ன நினைச்ச உங்க ஊர்ல இருக்க பெரிய பியூட்டி பார்லரும் அது எல்லாமே எங்க ஊர்லயும் இருக்கு எங்க ஊர்ல இல்லாததே கிடையாது தெரியும்ல சரி வாங்க ஆ அத்த என்னங்கடியே புதுசா வந்தவளும் நீங்களும் சேர்ந்து ஜோடி போட்டு கிளம்பிட்டியா

அது ஒண்ணும் இல்ல அப்பதா நகு வெட்டுறது நகு பாலிஷ் பண்றது முடிய நேராக்குறது இதெல்லாம் பண்ணிட்டு வரணும்னு சொல்றா ஆக மொத்தம் எங்க பிள்ளைங்க காச கறி ஆக ஆ நாங்க போயிட்டு வரத்த இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க அவங்களே சும்மா கூட்டிட்டு போலாமா ஏய் அவங்க எதுக்கடி பரவாயில்லமா பார்லர்ல இந்த மாதிரி அஞ்சு பேர் ஒன்னா போனா டிஸ்கவுண்ட் கொஞ்சம் அதிகமா தருவாங்க அமௌண்ட் படி பார்த்தா நமக்கு கம்மியாகும்ல அப்படியா சொல்ற ஆமா

நம்ம வீட்லயே கலர் அதிகமா சைனா பொம்மை மாதிரி இருக்கிறது நீ தான் நீ எதுக்கு கோவப்படுற அத்தாச்சி நம்ம வீட்டில் விசேஷம் நடக்குதுல அன்னைக்கு நம்ம எல்லாரும் பளிச்சுன்னு இருக்கணுன் தான் நான் உங்களை பார்லருக்கே கூப்பிட்டேன் உங்களை கூப்பிட்டாலும் பிரச்சனை கூப்பிடலனாலும் பிரச்சனை இதுவே கூப்பிடாம ரொம்ப நல்லா இருக்கு நீங்க பண்றது அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல மதனி நீங்க நல்லபடியா பார்லருக்கு போயிட்டு வாங்க எங்களுக்கு நீங்க போனதுக்கு அப்புறம் தல போற காரியம் ஒண்ணு இருக்கு அத முடிக்கிற வரைக்கும் எங்களுக்கு தூக்கமே கிடையாது நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க போங்க சரிங்க நாங்க வரோம் போயிட்டு வரோம் பாட்டி போய் மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு வா உனக்கும் குடும்பத்துக்கும் நான் மொத்தமா பேக்கப் பண்ணி வைக்கிறேன் தமிழ சக்தி ஏன் நினைப்புல இருப்பான் போல இருக்கு ஏன் பார்க்கும் திசைகள் எல்லாம் நின் உருவம் தெரியுதடிங்கிற கவிதையை எனக்கு அனுப்பி வச்சிருக்கான் எங்க பார்த்தாலும் அவனுக்கு நானே இருக்கிறது போல இருக்கான் மனசுக்குள்ள காதல் அதிகமா இருந்தா அப்படிதானே இருக்கும் எங்க பார்த்தாலும் நம்ம காதலிக்கிறவங்க இருக்கிற மாதிரியே இருக்கும்ல ஆமா ஆமா மார்னிங் சி டோன் சி டவுன் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு நாம பார்க்க போற கிளாஸ் என்னன்னா இன்னைக்கு நாம கடாவர் பத்தி பார்க்க போறோம் கெடாவர்னா என்னன்னு கேட்டா நீங்க எல்லாருமே டெட் பாடின்னு சொல்லுவீங்க பட் as a doctor, being a doctor, we should not call like that. That's why we சொல்றோம் it எல்லாருக்கும் புரிஞ்சுதா

நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஒழுங்கா எந்திரிச்சு போக போறீங்களா இல்லையா உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் தமிழ் ஷோ மம்மா வாங்க போறீங்க போறீங்க போங்க தமிழ் போங்க என்னாச்சு யாரு கூட பேசிட்டு இருக்க ママ ஆமா தமிழ் நான் மாமா? நான் Okay, students, today class is over. என்னது எங்க பார்த்தாலும் மாமாவதான் தெரியுறாரு